anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் ரெண்டு விஷயம் சொல்கிறது இன்றைக்கி. அதாவது இந்த இயற்கையில் நீங்கள் சந்திரனுடைய நிலை பார்த்துட்டிங்கன்னா வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த வளர்பிறை தேய்பிறையில் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா தேய்பிறையில் ஒரு காரியங்கள் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு சந்திரனுடைய நிலை வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். யாரெல்லாம் வளர்பிறையில் பண்ணுறாங்களோ அந்த பூர்ணத்துவத்தை அடுத்தடுத்த விஷயத்தை அவங்க வந்து அந்த அந்த காரியத்தில் வந்து முழுமையடைவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது பொதுவான பெரியவங்க சொன்னக்கூடிய ஒரு நியதி. அப்படியெல்லாம் நான் பார்க்குறதில்ல சார், முகூர்த்த நாளாக அப்படி பார்த்து வச்சுட்றேன், அப்படி இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வளர்பிறையில் உங்களுக்கு பாசிட்டிவ் நிறையா வரும். தேய்பிறையில் அந்த பாசிட்டிவோடைய வேல்யூ வந்து கம்மியாக இருக்கும். இன்னும் நம்ம நிறையா பூஜை புனஸ்காரணங்கள் அதுக்கு ரொம்ப சக்தி ஊட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ உங்களோட இயக்கம் வந்து வளர்பிறையில் நிறையா இருந்திருக்கா, தேய்பிறையில் நிறையா இருந்திருக்கா, நீங்கள் நிறையா செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியிருப்பீங்க, ஒரு பால் காய்ச்சிருப்பீங்க, ஒரு நல்ல காரியங்கள் பண்ணியிருப்பீங்க. அதை எடுத்து வளர்பிறையா தேய்பிறையான்னு அந்த டேட்டை செக் பண்ணி பாருங்கள். You can see the difference. உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். இந்த வீடு மாறி இருக்கும், இது வளர்பிறையா தேய்பிறையான்னு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கூடி வரும். இதில் ஒரு டெக்னிக் இருக்குது. ஒருவேளை நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தேய்பிறை உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகும். நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறை செட் ஆகும். இது ஒரு டெக்னிக் இருக்குது. இது ஒரு பக்கம் நம்ம ஜோதிடத்தில் அப்படி தள்ளியாக எடுத்து வச்சுருவோம். ஆனாலே பொதுவாக வளர்பிறை தேய்பிறையில் நீங்கள் எந்த காரியங்கள் பண்ணுறீங்க, வளர்பிறையில் மேக்ஸிமம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் ரொம்ப குறிப்பிட்டு இந்த தசமி திதியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பஞ்சமி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் பஞ்சாங்கத்தில் நிறையா கொடுக்கப்பட்டிருக்கு, அந்தந்த விஷயத்துக்கு அந்தந்த திதின்னு இருக்குது. அதை கூட ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இந்த இயற்கையில் நம்ம பெரியவங்க கொடுத்த இந்த பஞ்சாங்கங்கிற புக்கு பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம். வர ஏப்ரல் மாதம் பஞ்சாங்கம் வந்து ரிலீஸ் ஆகுது இல்லையா? எல்லாத்து வீட்டில் ஒரு பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. பஞ்சாங்கத்துக்கு பூஜை பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. குறிப்பாக பஞ்சாங்கம் எல்லா வீட்லேயும் இருக்கணும். அதை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணுங்கிறது நான் வரக்கூடிய நாட்களில் நான் சொல்கிறேன். இந்த பஞ்சாங்கம் வர சித்திரை மாதம் எப்போவுமே நம்மளுடைய ஒரு வருஷத்துக்கு இருக்கும். உங்களுக்கு பிடித்தமான பஞ்சாங்கம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது உங்களை நீங்கள் அதை எடுத்து படித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியலையா, பக்கத்தில் இருக்கிற கோயில் அர்ச்சகர்கிட்ட போய் அந்த பஞ்சாங்கம் எப்படி பார்க்குறது கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லுங்கள். எல்லா வீட்லேயும் பஞ்சாங்கம் இருந்தால் ஐஸ்வர்யம் கூடி வருங்க. எல்லா வீட்லேயும் பஞ்சாங்கம் இருந்தால் வேறு லெவல். எனக்கு எல்லா பஞ்சாங்க கம்பெனியிலேருந்தும் எனக்கு அமுச்சு விட்ருவாங்க. குறிப்பாக ஏன்னா அஸ்ட்ராலஜி வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், நிறையா பேருக்கு வந்து நம்ம வந்து சொல்கிறோம். அதுதான் நான் சொல்கிறேன், பஞ்சாங்கம் எல்லா வீட்லேயும் வச்சுக்கணும். இந்த பஞ்சாங்கம் பார்க்குறதுக்கு பழகிக்கோங்க, அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.